Praise the Lord. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார் என்று சொல்லி யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் கர்த்தர் மோசேயோடு பேசுகிறதை நாம் வாசிக்கிறோம். அதே அதிகாரம் 12ஆம் வசனத்தில் மோசே கர்த்தரிடத்தில், உம்முடைய ஜனத்தை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீரே, ஆகிலும் என்னோடு கூட இன்னாரை அனுப்புவேன் என்று சொல்லவில்லை என்று சொல்லி அவர் கேட்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அதன் ஆழம்தான் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். பிரியமானவர்களே, சிவந்த சமுத்திரத்தை மோசேயின் மூலமாய் பிளக்க செய்த ஆண்டவர் அந்த சமுத்திரத்தின் வழியே அவர் கடந்து போனபோது அது வெட்டாந்தரையாக தம்முடைய ஜனங்கள் சுகமாய் பிரயாணம் பண்ணுகிற ஒரு சிறந்த சாலையாய் அது மாறினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதை அறிந்த மோசே, இதோ மீண்டும் என்னை அழைத்து கொண்டு போ என்று சொல்லுகிறீரே, எல்லா அதிகாரத்தையும் எனக்கு நீர் கொடுத்திருக்கிறீரே, ஆனாலும் எனக்கு முன்பாக நீர் சென்றால்தான் இயற்கை எனக்கு வழிவிட்டு விலகும், அது மாத்திரமல்ல தீங்கு என்னையும் ஜனத்தை மேற்கொள்ளாது என்கிறதை அறிந்தபடியினாலே அவன், ஆண்டவரே உம்மை அறிகிறதற்கும் உம்முடைய கிருபையினாலே நான் கடந்து போகிறதற்கும் உம்முடைய வழி எனக்கு அறிவியும் என்று சொல்லி தேவனுடைய வழியை அவன் அறிந்து கொள்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மோசே வழிநடத்தின கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் வழிநடத்துகிறதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். அவர் சமூகங்களுக்கு முன்பாய் செல்லுகிறதற்கு ஆயத்தமாயிருக்கிறது. நாமும் நமக்கென்று வழியை ஆயத்தம் பண்ணி கொண்டு போகாமல் மோசேயைப் போல, ஆண்டவரே என்னோடு கூட நீர் வாரும் என்று நாம் அழைப்போம் என்று சொன்னால் அவர் நமக்கு முன்பாக சென்று நம்முடைய வழிகள் எல்லாவற்றையும் சீர்படுத்தி செம்மையாய் நாம் கடக்க செய்து நம்மை சுகமாய் அவர் வாழ வைப்பார். ஆமென்.